ஜெய் ஹிந்த். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினரும் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவரும் நாகாலாந்து கவர்னருமான திரு இரா கணேசன் அவர்கள் மறைவுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை ஸ்ரீனிவாச பெருமாளாகிய நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று தொண்ணூற்றி நான்கிலே மதுரை மேலூரிலே ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தின் தாலுகா பிரச்சாரக் மதுரையில் மேலூர் தாலுகா பிரச்சாரக்காக இருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக ஆண்டிப்பட்டி கணேசன் என்பவர் இருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக நான் அங்கிருந்தேன். என்னுடைய பெயர் ஸ்ரீனிவாச பெருமாள். ஆர்எஸ்எஸ்ஸிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முழு நேர ஊழியராக இருந்தேன். திரு இரா கணேசன் அவர்களுடன் சில நாட்கள் இருந்திருக்கிறேன். இரா கணேசன் அவர்களை நன்றாக தெரியும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஹிந்த். தொண்டை பொன் ஆவே தொண்டை குரல் கரகரப்பாக உள்ளது. நன்றாக தேறி வருகிறேன். திரு இரா கணேசன் அவர்கள் மறைவிற்கு ஆழ்ந்த அஞ்சலி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஜெய் ஹிந்த். திரு இரா கணேசன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையுமாக. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஜெய் ஹிந்த்.